அது என்னமோ தெரியல, மலையாளத்தில் வர வில்லன் நடிகர்லாம் கொஞ்சம் சேட்டை பிடிச்சவங்க தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு நமக்கு தெரியும் விநாயகம், நம்ம ஜெயிலர் வில்லன் எவ்வளவு அந்த படம் ஆரம்பிச்சிலிருந்து படம் முடியறதுக்குள்ள எத்தனை தடவை எங்கெங்கெல்லாம் பிரச்சனை பண்ணாரு, எத்தனை தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாரு, இதெல்லாம் வந்து செய்திகளாக பார்த்து நம்மளே பிரமிச்சோம். நாமளே ஒரு விஷயம் சொன்னோம், ஓ இந்த மாதிரி பிரச்சனையால ஜெயிலர் படத்துக்கே நெகட்டிவாக இருந்தாலும் சரி போதியா அப்படிலாம் சொன்னோம். ஆனால் நல்லபடியாக அப்படிலாம் அமையல. ஸோ விநாயகம் பண்ணுற சேட்டை தான் அதிகம்னா, விநாயகத்தை தொடர்ந்து தமிழுக்கு வந்திருக்க இன்னொரு மலையாள வில்லன் நடிகர் பண்ணுற சேட்டை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அவர் யார் அப்படின்னா, அவர் பேரே பாருங்க வித்தியாசமாக இருக்கும், Tom Chacko, Shine Tom Chacko அப்படிங்கிறதா முழு பெயர். பீஸில் நடிச்சிருப்பாரு. எல்லாத்துக்கும் மேலே குட் பேரைகளை சொல்ல பார்த்தீங்களா, மொத்த மலேசியாவும் அவனுக்கு தான்டா அப்படின்னு அவரே தான். அட்டகாசமாக ஒரு நடிகர். தமிழ் நடிக்க வச்சு இற போடக்கூடாது டம்மின்னு, ஆனால் மலையாளத்தில் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பிச்சு உதறிவார். அவருடைய நடிப்பு திறமைக்கு இஸ்க் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டம் போதும், நமக்கே கொலவெறியாயிரும் அவர் பண்ணுறதெல்லாம். ஸோ அப்படி ஒரு அட்டகாசமான நடிகர். வழக்கம் போல் நிறைய இடத்துல பிரச்சனை. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் பயன்படுத்தலாம் வந்து போலீஸ் வந்து என்கொயரி பண்ணாங்க. அப்புறம் அதுக்கு மேலே வெளியே வந்துட்டார். அப்புறம் சமீபத்தில் கிருஷ்ணகிரி பார்த்தல அவர் குடும்பத்தோட காரில் வரும்போது அவங்க அப்பா விபத்தில் இறந்துட்டாரு. ஸோ இப்படி தொடர்ந்து அவர் வாழ்க்கையில் நெகட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அவரும் கம்முன்னு இருக்க மாட்டார் போல, ஏதாவது இஷ்யூவில் மாட்டிட்டு தான் இருக்காரு. ஸோ இப்போ மலையாள படம் ஒன்று, சுத்திர வாக்கியம் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட நடித்த மிக மிக ஒரு முக்கியமான கேரக்டர் நடித்த ஒரு நடிகை அவங்க கிட்ட வந்து தண்ணியை போட்டு ரவுஸ் விட்டுருக்காரு, சில்மிசம் பண்ணிருக்காரு. ஸோ இது குறித்து அந்த நடிகையை பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த Tom Chacko, Shine Tom Chacko அவர் பார்த்தீங்கன்னா எப்படாலும் தப்பிக்கணும்ன்ட்டு கொச்சியில் நடந்த இந்த சூத்திர வாக்கியம் படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே அந்த நடிகையிடம் நான் மோசமாக நடந்துக்கிட்டேன், தப்பாக நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டார். ஸோ இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவோட விஸ்வரூபம் எடுக்குமா இல்லை அதை அப்படியே விட்டுருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.